சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சித்திரை திங்கள் பதினேழாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் முப்பது செவ்வாய்க்கிழமை ஏழாம் தேய்பிறை நாளை காலை மூணரை மணி வரை. உத்தராடம் விண்மீன் நாளை அதிகாலை இரண்டு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூத்தி இருபத்தி ஏழாவது திருக்குறள். பகையத்து பேடிகை உள்வால் அவை அகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல். சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேடம் மேட வீடு, தலம் திருச்செங்காட்டங்குடி, மூன்றாம் திருமுறை. கரு அடிய பசுங்கால்வின் குருகே உங்கழினாராய் ஒருபடியால் இறந்தால் என்றொரு நாட்சென்றுரையீரே சிறுவடி தோச்சிரு தொண்டன் செங்காட்டங்குடிமேய திருவடிதன் திருவருளே பெறலாமே திகழ் திறத்தவர்க்கே. செவ்வாய்க்கிழமை திருப்புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. நெருப்பனையதிருமேனி வெண்ணீற்றானை நீங்காதின் உள்ளத்துன்னுள்ளே நின்ற விருப்பவனை வேதியனை வேதவித்தை வெண்காடு வியந்திருத்தி நகருமேவி இருப்பவனை இடைமருதோடு இங்கோய் நீங்கா இறையவனை இணையாளும் கையிலை எனும் பொறுப்பவனை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. ஏனாதி நாயனார், பட்டினத்தார், ஆளவந்தார், சுகபிரமரிசி, கொங்கணர், ஞானசுந்தர பிரம்மம், கரப்பாத்திரம் சிவபிரகாஷ் சுவாமிகள், திருச்சி குன்றிமணி சுவாமிகள், தருமபுரம், திருநீலக்குடி, கூவம், திருவீழிமிழலை, திருவிற்கோலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கடைகுள வடிவ உத்திராடம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. விரித்தவன் அருமறை விரிசடை வெள்ளம் தரித்தவன் தரியலர் உரங்கள் ஆசர எரித்தவன் இலங்கையர் கோணிடர்வட சிரித்தவன் உறைவிடம் திருவிற்கோலமே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமிகின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். நா ஆதீனப்பணுவல் உந்தி அறுபத்தி ஏழு. நானற்ற போதத்தே நானான முத்திகை நான் எங்ஙனம் சொல்வது உந்தீவர நான் மறைக்கு எட்டாதது என்று உந்தீவர. அந்தாதி தந்தைதாய் மனையாதிய சார்பு தவிர்த்து மெய்யறிவு பெற்றிட சிந்தனை திறத்தால் துறவு மேற்கொள்ள துணை புரியாதீனம் வந்தனை வழிபாடாதிய சுருங்கி மாதவர் தளர்ந்தனர். அந்நிலை மாற நாச்சிமுத்து அடிகளை உலகவர் நயந்தார் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாயம்.